இன்றைக்கி கிள்ளி போட்ட சாம்பார் வைக்க போகிறேன். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நூறு கிராம் பருப்பு எடுத்து கழுவி வ கழுவிட்டு குக்கரில் வேக போடுவோம். இப்போ அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிடுவோம். உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு போட்டிருக்கேன் பல். ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் நீள வாக்கில் வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ மூடியை போட்டு வேக விடுவோம். நல்லா வேகட்டும். பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு எதில் எதெல்லாம் இருந்தால் நல்லா கொஞ்சம் க கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம் தேவையான அளவு. இப்போ சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். ஒரு அஞ்சாறு மிளகா. இப்போ நான் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கா ஸ்பூன் வந்து பெருங்காயப்பொடி போட்டுக்கிறோம். இப்போ சாம்பாரை ஊற்றிக்கிறோம். ஒரு கொதி வரட்டும், இறக்கிடலாம். கொஞ்சம் sambar powder போட்டுக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி புளி ஊற்றலை, அதனால் எலுமிச்சம்பழம் ஒரு மூடி ஊற்றிக்கிறோம். இப்போ கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்குவோம். இப்போ சுவையான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிருச்சு. கிள்ளி போட்ட சாம்பார் வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.